வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ராகு கேது செவ்வாய் ஜாதகத்தை பார்க்கலாங்க. தம்பி பேர் ஸ்ரீதரன், அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் தமிழ் செல்விங்க. விருச்சிக லக்கணம், மீன ராசி, உத்திரட்டாதி பாதம் 1ங்க. பிறந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா 21/12/1993, 5:26 AM. Rahu கேதுங்க, செவ்வாய் 2ல் இருக்குங்க. பரிகார செவ்வாய் தாங்க. வந்து குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா காணியால சாமிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு வந்து டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கா. அப்படி பிறந்த தேதின்னு வந்து பார்த்திங்கன்னா இது உடன் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்பி 1, திருமணம் ஆகவில்லை. வேலை வந்து ரிலையன்ஸு. மாத வருமானம் 20,000ங்க. சொந்த ஊர் சேலம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் பாருங்கள், தம்பி பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக கான்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளராக இருந்தாலும் இதுக்கு தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.